بسم الله الرحمن الرحيم.
وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பை தேடிக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு தொடர்ந்து நாம் துவாவினுடைய முக்கியத்துவமும் அதன் வழிமுறையும் பற்றி பார்த்து வருகிறோம். எனவே துவா என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் எவ்வளவு ஒரு முக்கியமான ஒன்று, பிரார்த்தனை துவா செய்வது எவ்வளவு அவசியமான ஒன்று. அந்த துவாவை அல்லாஹ்விடத்தில் இறையச்சத்தோடும் இஹ்லாஸோடும் நாம் கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியும். நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா நமக்கு வலியுறுத்துகிறான். இறைவன் கேட்க சொல்வது மட்டுமல்ல, நாம் இன்றைக்கு பார்க்கும்போது அல்லாஹ்விடத்தில் எவ்வாறு துவா செய்ய வேண்டும், அல்லாஹுவை எப்படி அழைத்து பிரார்த்திக்க வேண்டும், அதையும் அல்லாஹ் தாலா நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். ரப்புல் ஆலமீனை நாம் அல்லாஹ்ட்ட துவா செய்கிறோம்னா அந்த துவாவை கேட்கக்கூடிய விதம் எப்படி இருக்க வேண்டும், அல்லா அல்லாஹ் எப்படி அழைத்து தம்முடைய கோரிக்கையை வைக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் அராஃப் ஏழாவது சூராவினுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். உத்உ ரப்பக்கும் ததர்ருஅன் வ குஃபியதன் இன்னஹு லா யுஹிப்புல் முஅ்ததீன். உத்உ ரப்பக்கும் ததர்ருஅன், உங்களுடைய இறைவனை நீங்கள் நடுக்கத்தோடு அழையுங்கள். அல்லாஹ்ட்ட நீங்கள் துவா செய்கிறீங்கன்னா ஒரு பயத்தோடு, ஒரு தாழ்ம தாழ்ந்த தாழ்ந்த குரலில் மென்மையாக, ஹுஃபியா என்ற அல்லாஹ் தஆலா நீங்கள் அல்லாஹ்ட்ட துவா செய்யும் உது ரப்பக்கும் ததர்ரு அன், நடுக்கத்தோடு அல்லாஹ்ட்ட கேட்கணும். நம்ம ஒரு விஷயத்தை ரப்புல் ஆலமீன்ட்ட கேட்குறோம்னா பயத்தோடு கேட்கணும், நடுக்கத்தோடு கேட்கணும். அல்லாஹ் நமக்கு கொடுக்க வேண்டும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். உலகத்தில் ஒரு சாதாரண ஒரு உயர்ந்த அதிகாரத்தை போய் பேசுகிறோன்னா எவ்வளோ கை கட்டி எவ்வளோ மென்மையாக பொறுமையாக நிதானமே கடை கிடைக்கிற உலகத்தில் ஒரு வாழ்க்கையில். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், நீங்கள் என்னை அழைத்து துவா செய்ய வேண்டுமென்றால், பிரார்த்திக்க வேண்டுமென்றால் உத்உ ரப்பக்கும் ததர்ருஆ, நீங்கள் உங்களுடைய ரப்பிடத்திலே துவா செய்வதாக இருந்தால், அவனை அழைத்து நீங்கள் பிரார்த்திப்பதாக இருந்தால் எப்படி இருக்கணுமா? ததர்ரு அன், நடுக்கத்தோடு, ஒரு பயத்தோடு, ஒரு அச்சத்தோடு, ஒரு பணிவோடு, ஹுஃப்யா மென் மெதுவான தாழ்ந்த குரலில் துவா செய்யறேன்னா ரொம்ப சத்தம் போட்டு கத்தி துவா கேட்கக்கூடாது. அமைதியாக கேட்கணும், மென்மையாக கேட்கணும், தாழ்ந்த குரலில் கேட்கணும், பணிவோடு கேட்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனின் மூலமாக மனிதன் அல்லாஹ்விடத்திலே துவா எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுக்குறான், எப்படி கேட்கணும். என்கிட்ட கேட்கறதா இருந்தால் ஒரு அச்சத்தோடு கேட்கணும், பயத்தோடு கேட்கணும், பணிவோடு கேட்கணும், தாழ்ந்த குரலில் கேட்கணும். சப்தம் போட்டு வேகமாக கத்தி போட்டு நீங்கள் கத்தி கத்தி கேட்கறதுனால பலன் கிடையாது. அல்லாஹ் தாலா அழகாக சொல்கிறான், நீங்கள் உங்களுடைய இறைவனை அழையுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள், துவா செய்யுங்கள். அந்த துவா எப்படி இருக்கணும்? ஹுஃப்யா, மெதுவாக இருக்க வேண்டும், தாழ்ந்த குரலில் இருக்க வேண்டும், மென்மையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் மெதுவாக கேளுங்க. இன்னஹு ஃபைன்னஹு லா யுஹிப்புல் முஅ்ததீன், அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறான், வரம்பு மீறுபவர்களை அல்லாஹ் தாலா நேசிக்க மாட்டான். அல்லாஹ் எப்படி சொல்கிறானோ அது மாதிரி கேட்கணும். அல்லாஹ் ஒரு வகையாக மென்மையாக கேட்க சொல்கிறான், நாம் போட்டு கத்தி கதறி கேட்டோம்னா அது வரம்பு மீறியதலாகிடும். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் துவா கேட்கும் பொழுது மென்மையாக கேளுங்க, அமைதியாக கேளுங்க, இறையச்சத்தோடு கேளுங்க, குஷுவோடு கேளுங்க, தாழ்ந்த குரலில் கேளுங்க. இதை மீறி நீங்கள் இதையெல்லாம் நான் சொல்லி வழிகாட்டின பிறகு கூட நீங்கள் வழி மீறி நீங்கள் கேட்டீர்கள் என்றால், வரம்பு மீறி விட்டீர்கள் என்றால், இன்னஹு லா யுஹிப்புல் முஅ்ததீன். இப்படி அல்லாஹ்வுடைய சட்டத்தை, அல்லாஹ்வுடைய கூற்றை, அல்லாஹ்வுடைய வழிமுறையை புறக்கணித்து விட்டு வரம்பு மீறிவிட்டால் அப்படி வரம்பு மீறுபவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, துவா ரொம்ப முக்கியமான ஒன்று. துவா என்பது சாதாரண விஷயம் அல்ல, இபாதத்துக்களினுடைய மிக அஸ்திவாரம், அடித்தளமாக இருக்கிறது. இபாதத் என்பது மிக முக்கியமான ஒன்று. இபாதத்துக்களில் துவாவுடைய துவா என்பது மிக முக்கியமான ஒன்று, அவசியமான ஒன்று. அப்படிப்பட்ட அந்த இபாதத்தை நாம் வீணாக்கி விடக்கூடாது, வீணடித்து விடக்கூடாது, அல்லாஹ்வுக்கு மாற்றமாக செய்திடக்கூடாது, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டளைக்கு முரணாக இருந்து விடக்கூடாது. நாம் கேட்கக்கூடிய அந்த துவா அல்லாஹ் சொன்ன மாதிரி இருக்கணும், தாழ்ந்த குரல் கேட்கணும், பணிவாக கேட்கணும், சப்தமில்லாமல் கேட்கணும் அப்படின்னு அல்லாஹ் தாலா நமக்கு சொல்கிறான்னா அதை நம்ம வாங்கிக்கணும். குர்ஆன்ல அல்லாஹ் தாலா இப்படி ஜக்கரியா நபியை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இப்படி துவா செஞ்சாங்க, ஜக்கரியா எப்படி கேட்டாங்கன்றதை அல்லாஹ் சொல்லி சூரத்துல் மரியம்ல துவக்கத்திலே மூன்றாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், இது நாதா ரப்பஹு இது நாதா ரப்பஹு நிதான் ஹஃபியா.
இது நாதா ரப்பஹு, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் த ரப்பை எப்படி அழைச்சி கேட்டாங்களா? இது நாதா ரப்பு, அவர் அல்லாஹ்வை அழைத்தார், இறை இறைவனை அழைத்தார். இதான் ஹஃபியா, மெதுவாக அழைத்து துவா செய்தார், மென்மையாக அழைத்து கேட்டார், தாழ்ந்த குரலில் அல்லாஹ்வை அழைத்து கேட்டார் என்ற அந்த கேட்ட விதத்தை அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான். சுப்ஹானல்லாஹ். ஏன் அல்லாஹ் இதை சொல்லி கொடுக்குறான்? நம்ம துவா செய்யும் பொழுது சத்தம் போட்டு கேட்டுறக்கூடாது, நம்ம மென்மையாக கேட்கணும். மெதுவாக அல்லாட்ட இறைஞ்சி கே தாழ்ந்த மனப்பான்மையோடு பொறுமையாக அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அவங்க கேட்டது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். நிதான் ஹஃபியா, அவர்கள் மிக மென்மையாக தாழ்ந்த குரலில் மெதுவாக அல்லாஹ்வை அழைத்து கேட்டார்கள். அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? அந்த துவாவை கபூலாக்குனான். ஜக்கரியா நபி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டாங்க, தஆ ரப்பு த ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, யா அல்லாஹ் எனக்கு ஒரு தூய்மையான சந்ததியை கொடு என்று கேட்டார்கள். அழைத்து அல்லாஹ் கேட்டார்கள். அந்த அழைப்பு அல்லாஹ் தஆலா கபூலாக்குனான். அந்த கே கே கேட்ட விதம் அது மென்மையாக கேட்டாங்க. அப்படி சப்தமாக சப்தம் போட்டு கத்தி கேட்கல, மென்மையாக கேட்டாங்க. அதனால அல்லாஹ் தஆலா சொல்லி கொடுக்குறான், அந்த விதத்தை சொல்லி கொடுக்குறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய துவா எப்படி கேட்க வேண்டும்? துவா ரொம்பவும் முக்கியமான இபாதத். அந்த இபாதத்தை அல்லாஹ்வே சொல்லி கொடுக்குறான், நீங்கள் எப்படி கேட்கணும், அல்லாஹ்வுடைய கட்டளை. உது ரப்பக்கும் ததர்ருவன் ஹுஃப்யா, அல்லாஹ் நீங்கள் அழைக்கும் பொழுது மெதுவாக அழைச்சி துவா செய்யுங்க. யா ரப்பே, கஷ்டத்தை நம்ம சொல்லி அவங்க கிட்ட கேட்கணும். அப்போ தான் அல்லாஹ் தஆலா நமக்கு பதிலளிக்கக்கூடியவனாக நம்ம கேட்கிறான். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் அவர்களோட பயணிக்கின்றார்கள். பயணம் செய்யும் பொழுது ஒரு இடத்தை அடையும் பொழுது சப்தமாக தக்பீர் சொல்லுவார். உயர்த்த சப்த குரலிலே தக்பீர் சொல்லி விடுகிறார்கள், சப்தமாக கத்துறாங்க. இது கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அர்பு அலா அன்ஃபுசிக்கும், உங்களுடைய நீங்கள் இப்படி சக்தி போகிறத கண்ட்ரோல் ஆகிக்கொள்ளுங்க, கடைபிடி மென்மையை கடைபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னக்க லா ததுல் அசமு வலா காயிபா, நீங்கள் வந்து செவிடனையோ அல்லது மிக தூரமாக இருப்பவனையோ நீங்கள் அழைக்கவில்லை. இன்னக்கும் ததுஊன சமீஅன் கரீபா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் அழைக்கக்கூடிய அந்த அல்லாஹ் இருக்கின்றான் அல்லவா, மிக கேட்கக்கூடியவனாக இருக்கிறான், கரீபா மிக நெருக்கமாக இருக்கின்றான். எனவே நீங்கள் அவர் அவனை சப்தம் போட்டு கத்தி அழைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் அவனை மென்மையாக அழைக்கலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லி வழிகாட்டி கொடுக்குறாங்க. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அனைத்து விஷயங்களையும் வழிகாட்டி கொடுக்கிறார்கள். நம்ம துவா வந்து ரொம்பவும் இபாதத், அது ஒரு இபாதத், முக்கியமான ஒரு இபாதத். நாம் செய்யக்கூடிய அனைத்து இபாதத்துக்களிலேயுமே மிக அடிப்படையான ஒரு இபாதத்து துவா. எனவே ஒவ்வொரு அடியார்களும் கண்டிப்பாக அல்லாட்ட துவா செய்யணும். துவா செய்யக்கூடிய வழிமுறையை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அது பெற்றுக்கொள்ளக்கூடியது. ஒரு மனிதன் ஈமானை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறை தான் பிரார்த்தனை. ரப்பை ரப்பினுடைய நெருக்கத்தை அவன் அடைந்து கொள்கிறான். தன்னுடைய தேவை இறைவன் பூர்த்தி செய்வான் என்கிற ஒரு நம்பிக்கை மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்கத்தையும் உருவாக்கக்கூடியதுதான் இபாத், இந்த துவா என்பது.
அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இவ்வளவு தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். அப்போ அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்கிறான், உங்கள் இறைவன் நீங்கள் துஆ செய்வதாக இருந்தால் சப்தம் இல்லாமல் அந்த அல்லாஹ்வை நீங்கள் இறையச்சத்தோடும் பயத்தோடும் பணிவோடும் சப்தம் இல்லாமல் தாழ்ந்த குரலில் அல்லாஹ்வை நீங்கள் அழைத்து துஆ செய்யுங்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய துஆக்களை பாழாக்கி விடாமல், நம்முடைய துஆக்களில் வரம்பு மீறி விடாமல், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எவ்வாறு என்னை நீங்கள் அழைத்து துஆ கேட்க வேண்டும் என்று குர்ஆனிலே குறிப்பிட்டானோ அதே போல நாமும் அல்லாஹ்விடத்திலே மென்மையாக மெதுவாக அல்லாஹ்விடத்தில் ரகசியமாக உட்கார்ந்து துஆ செய்து பயனடைய வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சொல்வதின் மூலம் வழிகாட்டுவதின் மூலமாக வழிகாட்டிய அடிப்படையில் தான் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அல்லாஹும் ரசூலும் எப்படி நமக்கு வழிகாட்டினார்களோ அந்த அடிப்படையில் தான் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அந்த இபாதத்தை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வான். எனவே நம்முடைய வாழ்வில் இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோம். அந்த துஆவை அல்லாஹு தஆலா எப்படி கேட்க வேண்டும் என்று சொன்னானோ அதே போல ஒவ்வொரு அடியார்களும் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது தனி பணிவோடும் இறை அச்சத்தோடும் மெதுவாகவும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.